ஃபஸ்ட்டு இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பும் அதே கப்பால் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். மூணு பழுத்த தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம், காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகாவை ஒரு ஏழு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா கீறிட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் காரம் வந்து சாம்பாரில் நல்லா இறங்கும். அதுக்கப்புறமா ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போது சாம்பார் பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நான் வந்து மரவள்ளி கிழங்க ஒரு ரெண்டு கிழங்கு எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வேக வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி இந்த தண்ணியை வந்து இப்போ சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் சாம்பார் தூள், அவ்வளோதாங்க. காரத்துக்கு வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது, பச்சை மிளகாய் மட்டும்தான். இப்போ இந்த மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த காய் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. காயெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த டைமில் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு இதில் சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா இந்த சாம்பாருக்கு மாங்காய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது, அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாத்திரத்தை மாற்றிக்கிட்டேன், அதில் பத்தலை, அதனால் குக்கர்லேயே நான் வந்து சாம்பாரை ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் இந்த சாம்பார் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதியட்டும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். எனக்கு வந்து சாம்பாரில் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நான் அந்த டைமில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிஞ்சு காயெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. வீடே கம கம நல்லா வாசனையாக இருக்குது. இந்த சாம்பார் ஒரே ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.